நேற்றைய தினம் Mullivaikal மண்ணில மரணித்திருந்த அல்லது சாகடிக்கப்பட்டிருந்த எங்களுடைய மக்கள் உறவுகளுக்கான நினைவேந்தல் நேற்றைய தினம் Mullivaikal மண்ணில இடம்பெற்றிருந்தது. அது மாத்திரமல்லாமல் தமிழர் தாயகம் எங்கிலுமே நினைவு கூறப்பட்டிருந்தது. அதோடு புலம்பெயர்ந்து வாழக்கூடிய புலம்பெயர் தமிழர்கள் புலம்பெயர்ந்து வாழக்கூடிய புலம்பெயர் தேசம் எங்கிலுமே இந்த நினைவு கூறல் நிகழ்வு நடாத்தப்பட்டிருந்தது. இதன் அடிப்படையில எங்களுக்கு, அதாவது தமிழர்களை பொறுத்த வரைக்குமே நேற்றைய நாள் ஒரு இனவழிப்பு நாளாக அல்லது ஒரு கண்ணீர் நாளாக பார்க்கப்படுகின்றது. ஆனால் தென்னிலங்கை அரசியல்வாதிகள், இராணுவ தளபதிகளை பொறுத்த வரைக்குமே அவர்களுக்கு ஒரு வெற்றி கொண்டாட்டமாக இன்றைய நாள் கொண்டாடப்பட்டிருக்கின்றது. நேற்றைய தினம் இந்த யுத்த வெற்றி கொண்டாட்டத்தில் anura kumara dissanayake கலந்து கொள்ளுவாரா இல்லையா என்ற மாதிரியான ஒரு குழப்பம் காணப்பட்டிருந்தது. அவர் வந்து அது தொடர்பான எந்த விதமான ஒரு விடயத்தையும் தெரிவிக்கவில்லை என்று சொல்லியும் அதனால தென்னிலங்கை மக்கள் அவர் மீது அதிருப்தி அடைந்ததாகவுமே ஒரு செய்தி ஒன்று வெளியாகி இருந்தது. ஆனால் அது தொடர்பான செய்தியை, அவர் கலந்து கொள்ள மாட்டார் என்பது தொடர்பான செய்தியை எதிர்க்கட்சி தலைவர்கள் வேண்டுமென்றே பரப்பின கதை என்று சொல்லியும் அவர் கலந்து கொள்ளுவார் என்று சொல்லியுமே ஆளுங்கட்சி தெரிவித்திருந்தது. இதன் அடிப்படையில இன்றைய தினம் anura kumara dissanayake அவர்கள் இந்த யுத்த வெற்றி கொண்டாட்டத்துல வந்து இந்த தேசிய நிகழ்வுல anura kumara dissanayake அவர்கள் கலந்து கொண்டிருக்கின்றார். இன்றைய தினம் கொழும்பினுடைய ஜெயவர்தனபுர கோட்டையில் அமைந்திருக்கக்கூடிய இராணுவ நினைவு தூபி முன்பாக இன்றைய தினம் 4 மணி அளவில் இந்த நிகழ்வு ஆரம்பித்திருக்கின்றது. இந்த நிகழ்வில முப்படை தளபதிகள், அமைச்சர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள் என பலரும் கலந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த நிகழ்வுல கலந்து கொண்ட anura kumara dissanayake அவர்கள் என்ன விடயங்களை குறிப்பிட்டிருக்கிறார் சொல்லி சொன்னால், வடக்கு கிழக்கு பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அதிகாரங்களையும் பலத்தையும் கைப்பற்றுவதற்காக அங்கு இனவாதம் தலை தூக்கி இருக்கிறதுன்னு சொல்லி குறிப்பிட்டிருக்கின்றார். வெறுமனே அதிகாரத்தையும் அதே நேரம் பலத்தையும் கைப்பற்றுவதற்காகவே இனவாதம் வடக்கு கிழக்குல தலை தூக்கி இருக்கிறதுன்னு சொல்லி அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். அதே நேரம் எல்லோருமே இந்த நாட்டினை கட்டியெழுப்புவதற்காக ஒன்றிணைந்திருக்கின்ற இந்த நேரத்தில் மீண்டும் ஒரு யுத்தம் வராதிருக்க எல்லோரும் ஒன்றிணைய வேண்டும் என்று சொல்லியுமே ஒரு கோரிக்கை ஒன்றை anura kumara dissanayake அவர்கள் வைத்திருக்கின்றார். அது மட்டும் இல்லாமல் நாட்டிற்காக, அதாவது இனமத பேதமின்றி நாட்டிற்காக போராடிய இராணுவ வீரர்கள் ஒவ்வொரு நாளும் நினைவு கூறப்பட வேண்டியவர்களாம். அவர்களுக்கு அவர்கள் மீதான கடப்பாடு நாடுக்கு வந்து எப்போதுமே நாட்டுக்கு எப்போதுமே இருக்குதுன்னு சொல்லியுமே அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். நிச்சயமாக எங்களுடைய, அதாவது தமிழ் மக்களுக்காக நாடு கோரி உரிமை கோரி போராடிய எங்களுடைய வீரர்களை ஒருபோதும் நாங்கள் மறக்கப் போவதில்லை என்று சொல்லிக்கொண்டு மேலும் anura kumara dissanayake அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், அதாவது ஒரு யுத்தம் எவ்வளவு தூரம் பாதிப்புகளையும் இழப்புகளையும் தரக்கூடியது என்பதை தன்னை காட்டிலுமே அந்த யுத்த களத்தில் நின்று போரிட்ட இராணுவ வீரர்களுக்கு நன்கு தெரியும் என்று சொல்லியும், ஆகவே இந்த போர், அதாவது இந்த இராணுவ வீரர்கள் போர் வேண்டும், யுத்தம் வேண்டும் என்று சொல்லி போரிடுவதில்லை, சமாதானம் வேண்டும் என்பதற்காகவே அவர்கள் போரிடுகிறார்கள் என்று சொல்லியுமே anura kumara dissanayake அவர்கள் சொல்லியிருக்கின்றார். தொடர்ச்சியாக அவர் சொன்ன விடயம், அதாவது இந்த யுத்தத்தினுடைய இழப்புகள் வடக்கு கிழக்கு என்ற பேதம் இல்லாமல் இலங்கையினுடைய பல்வேறு பிரதேசங்கள்லையுமே அந்த இழப்பு இருக்குன்னு சொல்லியும் எல்லா பெற்றோருக்குமே தன்னுடைய பிள்ளையினுடைய உயிர் பெருமதியானதுதான் என்று சொல்லியிருக்கின்றார். அதனுடைய அர்த்தம் அதாவது சிங்கள இராணுவ வீரர்களுமே இறந்திருக்கின்றார்கள் என்று சொல்லியிருக்கின்றார். உண்மையிலேயே அதாவது வேலைக்காக கூலிக்காக சொல்லி தன்னுடைய குடும்பத்திற்காக நாட்டிற்காக அப்படி ஏதோ ஒரு காரணத்திற்காக போராட வந்த சாதாரண சிங்கள இளைஞர்களுமே இந்த யுத்தத்திலே கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். அவர்களுமே இறந்திருக்கின்றார்கள். நிச்சயமாக அந்த தாய்க்கு அவள் அந்த உயிர் வந்து பெருமதியானதுதான். இது தொடர்பாக நான் இறுதியாக ஒரு விடயம் ஒன்றையும் குறிப்பிட்டு கூறுகின்றேன். இப்படி இருக்கையில பெருமதியானதுதான் சொல்லியிருக்கின்றார். தொடர்ச்சியாக அவர் என்ன சொல்லியிருக்கிறார், ஆக இந்த அதாவது நாட்டினுடைய மக்கள் கோபம் சந்தேகம் அந்த மாதிரியான விடயங்கள் இல்லாமல் சகோதரத்துவம் இரக்கம் பாசத்தோட நாட்டை வந்து பாசமுள்ள ஒரு நாடாக கட்டி எழுப்புவோம் என்று சொல்லி அடுத்த சந்ததியினருக்கு அமைதியான ஒரு நாட்டை கையளிப்பதுதான் தங்களுடைய ஒரு தலையாய பொறுப்பு என்று சொல்லியுமே anura kumara dissanayake அவர்கள் சொல்லி இருக்கின்றார். இந்த விடயத்துல நான் ஒரு விடயம் ஒன்றை குறிப்பிட விரும்புகிறேன் என்று சொல்லி பார்த்தீங்கள் என்றால், நேற்றைய தினம் எங்களுக்கு ஒரு அழிப்பு நாளாக எத்தனையோ உறவுகளை இழந்த நாளாக நாங்கள் அனுஷ்டித்திருந்தோம், மன்னிக்கவும். ஆனால் தென்னிலங்கையை பொறுத்த வரைக்கும் அவர்கள் அதை ஒரு பெரிய வெற்றி கொண்டாட்டமாக கொண்டாடி கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு அது எத்தனையோ நாடுகள் சேர்ந்து அழித்துவிட்டு தாங்கள் அதை அழித்ததாக மார்தட்டி பெருமிதம் கொண்டு கொண்டிருக்கின்றார்கள். நீங்கள் கொண்டாடி கொள்ளுங்கள், பரவாயில்லை. இப்படி இருக்கையில நாங்கள் ஏன் அந்த விடுதலை புலிகளுடைய இராணுவ வீரர்களை நாங்கள் மெச்சுகிறோம் என்றால், எந்த ஒரு விடுதலை புலிகளினுடைய வீரர்களாவது சிங்கள மக்களையோ அல்லது சிங்கள பெண்களையோ தவறாக நடத்தியதாக ஒரு சாட்சியங்களை உங்களால் கை காட்ட முடியுமா? நிச்சயமாக கிடையாது. ஆனால் உங்களுடைய இராணுவ வீரர்கள் வடக்கிலும் கிழக்கிலும் தமிழ் பெண்களுக்கு செய்த அட்டகாசங்கள் அட்டூழியங்களை வார்த்தைகளால் வர்ணித்து விட முடியாது. அவை வார்த்தைகளை தாண்டிய சித்திரவதைகள். அப்படியான எத்தனையோ கிருஷாந்தி, இசைப்பிரியான்னு சொல்லி எத்தனையோ சாட்சியங்கள் இருக்கின்றன. இன்றைக்கு உயிரோடு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய சாட்சியங்கள் இருக்கின்றன. ஆனால் ஒரு விடுதலை போராட்ட இயக்கத்தினுடைய வீரர் உங்களுடைய சிங்கள பெண்களை அல்லது சிங்கள மக்களிடத்தில் தவறாக நடந்திருந்ததாக ஒரு கைகளை ஒரு விரலை உங்களால் காட்ட முடியுமா என்பதுதான் எங்களுடைய கேள்வி. இதனாலேயே எங்களுக்கு இந்த இலங்கை இராணுவத்தினர் மீது வந்து ஒட்டுமொத்தமான ஒரு வெறுப்பு, அதோடு தமிழ் மக்களை ஈவிரக்கமற்று கொன்று குவித்த கொடூரர்கள் அவர்கள் என்ற மாதிரியான ஒரு எண்ணம் மாத்திரமில்லை, அது ஒரு உண்மையான விடயம். அதனால் எங்களை பொறுத்த வரைக்குமே எங்களுக்காக நாடு வேண்டி உரிமை கோரி போராடிய எங்களுடைய வீரர்களை நாங்கள் ஒருபோதும் மறக்கப் போவதில்லை என்று சொல்லிக்கொண்டு, இன்னொரு விடயம் mahinda rajapaksha அவர்களுமே பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் ஒரு விடயம் ஒன்றை குறிப்பிட்டிருக்கார். நான் இறந்தால் கூட சிங்க கொடியின் கீழ் ஒரு நிழல் கொடையின் கீழ வந்து இந்த இலங்கை தேசம் இருக்க வேண்டும் என்று சொல்லி இருக்கின்றார். அதாவது வடக்கு கிழக்குன்னு சொல்லி பாரிய வேறுபாடு இருக்கக்கூடாது, தமிழர்களுக்கு உரிமை, அதாவது தனி நாடு தனி உரிமை வந்து வழங்கக்கூடாது என்பதுதான் அதனுடைய அர்த்தம். பிறகு இவருக்கு எல்லாரும் நல்ல சந்தோஷமா ஒற்றுமையா இருக்க வேண்டும் என்பது உள்நோக்கம். அவ்வளவுமே தமிழ் மக்களை அப்படியே ஓரங்கட்டி அவர்களை வந்து தங்களுடைய ஆட்சிக்குள்ள வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதுதான் அவருடைய ஆசை என்று சொல்லி இருக்கின்றார். அவர் இருந்தால் தான் இறந்தாலும் கூட நல்ல விஷயம் என்று சொல்லித்தான் சொல்லலாம். இறந்தா கூட அது பெரிய ஒரு கொண்டாட்டமாக தான் தமிழ் மக்கள் மத்தியில நிச்சயமாக இருந்திருக்கும். இப்படி இருக்கையில இந்த விடயத்துல இறுதியாக ஒரு விடயம் ஒன்றை கூறிக்கொண்டு இந்த செய்தியை கடக்கலாம் என்று சொல்லி நான் நினைக்கின்றேன். அவர்கள் கொண்டாடி கொண்டிருந்தார்கள். இன்றைய தினம் அந்த தேசிய நிகழ்வு முடிவுறுத்தப்பட்ட நிலையில இராணுவ வீரர்களுக்கும் படை தளபதிகளுக்கு எல்லாமே பதவி உயர்வு வழங்கப்படுவதாகவுமே செய்தி வெளியாகி இருக்கின்றது. இந்த நிலைமையில ஒரு இயக்கத்தினை, ஒரு விடுதலை இயக்கத்தினை 16 நாடுகள் சேர்ந்து, பல நாடுகள் சேர்ந்து அழித்து விட்டு அதை அழித்ததை வெற்றியாக கொண்டாடுகின்றார்கள். அந்த அவ்வளவு நாடுகளின் துரோகங்களையும் தாங்கி நின்ற ஒரு இயக்கத்தினுடையதுதான் உண்மையான வெற்றி என்பதை கூறிக்கொண்டு அடுத்த விடயம் என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, மாணவி அம்சிதா தொடர்பான விசாரணை இன்றைக்கு கொழும்பு நீதவான் நீதிமன்றில் எடுத்து வரப்பட்டிருக்கின்றது. இதன் அடிப்படையில கொழும்பு நீதவான் நீதிமன்றால சில உத்தரவுகள் பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது மாணவி டில்சி அம்சிகாவினை பாலியல் சீண்டல் செய்ததாக குற்றச்சாட்டிருக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த ஆசிரியர் தொடர்பான விசாரணைகளை முழு இற்றைப்படுத்தலுடனான அறிக்கைகளை சமர்ப்பிக்க சொல்லி போலீசாருக்கு நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கின்றது. அத்தோடு பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இதனுடைய உண்மை தன்மைகளை ஆராய்ந்து அதனுடைய விசாரணை அறிக்கைகளையுமே சமர்ப்பிக்க சொல்லி நீதிமன்றம் போலீசாருக்கு உத்தரவிட்டிருக்கின்றது. ஆக ஜூன் மாதம் 23ஆம் தேதி இந்த வழக்கு மீண்டும் நிலுவைக்கு வருகின்றது. அதே நேரம் இன்றைய தினம் டெல்சி அம்சிகாவிற்காக போராட்டமா நீதிக்கு வேண்டி நீதிமன்றம் முன்பாகவுமே போராட்டம் இடம்பெற்றிருந்தது. இப்படியாக இன்றைய நாளுக்கான செய்திகள் வந்து அமைந்திருந்தன. மீண்டும் ஒருமுறை எங்களுடைய வீரர்கள், அதாவது நீங்கள் வெற்றி கொண்டாட்டத்தில் ஈடுபடுங்கள், ஆனால் எங்களுக்கான உரிமை கோரி மாண்டு போன வீரர்களை மறவர்களை நாங்கள் ஒருபோதும் மறக்க மாட்டோம் என்று சொல்லிக்கொண்டு செய்தி தொகுப்பை முடித்துக்கொண்டு இன்னும் ஒரு செய்தி தொகுப்பு காணொலியோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நான் உங்களுடைய Suvanya.